பங்குனி உத்திரநாள் காணாது போனாய பூம்பாவை. திருமயிலை தலத்தில் சிவனேசர் என்பவர் வாழ்ந்து வந்தார். சிவபெருமான் மீது அளவு கடந்த பக்தியுடைய அவருக்கு பூம்பாவை என்ற ஒரு மகள் இருந்தாள். திருஞான சம்பந்தரை பற்றியும் அவரின் சைவ சமய தொண்டினை பற்றியும் கேள்விப்பட்ட சிவனேசர் தன் மகள் பூம்பாவையை சம்பந்தருக்கு திருமணம் செய்து கொடுக்க வேண்டும் என்று உறுதியுடன் இருந்தார். ஒரு நாள் பூம்பாவை தோட்டத்தில் தன் தோழிகளுடன் மலர் பறித்துக் கொண்டிருந்த போது பாம்பு தீண்டி இறந்து விடுகிறாள். மகள் இறந்துவிட்ட போதிலும் அவள் சம்பந்தருக்கு உரியவள் என்று சிவனேசார் உறுதியாக இருந்ததால் மகளின் அஸ்தியையும் எலும்புகளையும் ஒரு குடத்திலிட்டு கன்னி மடத்தில் பத்திரமாக பாதுகாத்து வைத்திருந்தார். திருவொற்றியூர் வந்த சம்பந்தரை சந்தித்த சிவனேசர் அவரை வலம் வந்து தொழுதார். கன்னி மாடத்தில் வைத்திருந்த குடத்தை கொண்டு வந்து சம்பந்தர் முன் வைத்து பூம்பாவை பற்றிய விவரங்களை சொல்லி அழுதார். சம்பந்தர் திருமயிலை கபாலீஸ்வரரை தியானித்து மட்டிட்ட புன்னையங்கானால் மடமயிலை என்று தொடங்கும் பதிகம் பாடினார். பதிகம் பாடி முடித்ததும் குடத்தை உடைத்துக் கொண்டு வெளியே வந்த பூம்பாவை சம்பந்தரை வணங்கினாள். சிவனேசார் சம்பந்தரை வணங்கி பூம்பாவை ஏற்றுக்கொள்ளும்படி வேண்டினார். விஷம் தீண்டியிருந்த பூம்பாவைக்கு உயிர் கொடுத்ததின் மூலம் அவள் எனக்கு மகள் ஆகின்றாள் என்று கூறி சிவனேசரின் கோரிக்கையை நிராகரித்து விடுகிறார் சம்பந்தர். பூம்பாவை தன் வாழ்நாள் முழுவதும் கன்னியாகவே இருந்து இறைவனுக்கு தொண்டு செய்து வந்தாள்.